The bull and the bullfighter who won this rewarded by gold coin by our Chief Minister Udhayanidhi Stalin sir.
ah, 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 super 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 சூப்பரா நொறுக்குடா நொறுக்குடா. மல்லிகைப்பூ குலுக்குது. Maadu வெட்டி விட்டுது. ஒரு தங்க காசை கொடுத்து விடுவோம். தங்க காசு அருமடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் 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 சூப்பர். அருமை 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 அருமை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
Is being rewarded by the gold coin. The bull or the player gets benefited by both our Chief
அந்த
Vijayakanth,
Minister and Deputy Chief Minister by rewarding with a gold coin.
Tata ace முன்னாடி வாங்க. Tata ace vehicle முன்னாடி chase பண்ணுங்க.
தம்பி Maadu எச்சரிக்கையா இருங்க. குளம்களை வைக்க திருப்பதி மாடியா.
நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்க. டாடா ஏஸ் முன்னாடி வாங்க.
ஆஞ்சானஞ்சன் குளம்களை வக்கீல் திருப்பதி மாடியா. தொட்டப்பா தொட்டப்பா.
Yes, crowd, get ready to welcome the next proud bull onto the dais.
Vijayakanth
வேகமா வெட்டி விடுங்கப்பா, ஏன் லேட் பண்றீங்க?
Once again, I would like to welcome the FIH Men's Junior 2025 Hockey Team and the faculty onto the dais.
குளம்களை வக்கீல் திருப்பதி Maadu வருது. ஓடிப்போ. ஆஹா ஆஹா, உள்ளே நொறுக்குறான், உள்ளே நொறுக்குது. கருப்பு புல்லட்டு, கருப்பு புல்லட்டு. குளம்களை வக்கீல் திருப்பதி Maadu. ஆச்சரா ஆச்சரா ஆ ஆச்சரா. அருமை அருமை. ஆ Maadu வெட்டி வந்தது. ஆஞ்சானஞ்சன் குளம்களை வக்கீல் திருப்பதி மாடியா. தொட்டப்பா தொட்டப்பா.
Yes, crowd, get ready to welcome the next proud bull onto the dais.
Vijayakanth கிட்டி போடக்கூடாது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதே போல சண்டை போடக்கூடாது.
Players are eagerly waiting on the Vadi Vasal to welcome the lion on the dais. Let's give them a big round of applause, crowd. I need you cheer up for welcoming this lion onto the dais.
ah, tie, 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 நொறுக்குடா, நொறுக்குடா.
Excellent, excellent.
Super super super.
ஆம்புலன்ஸ் வெள்ளக்காரன் பிடிச்சுக்க ஒரே ஆளு. ஆ, சூப்பர் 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 சூப்பர். ஒரு தங்க காசு.
This cow or the player who wins this show is honored by the gold coin by our Deputy Chief Minister, Udhayanidhi Stalin sir.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
Very good success.
Madurai மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் காந்திராஜ மோடியா. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
Yes, the bull has got one.
அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வாடிவாசல் பேக் சைடு மாடு நாலு பேர் மட்டும் விடுங்க.
Now this cow is again rewarded and the player.
Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
The cow and the player, any one of them who wins this battle is being
பரிசு மழை கொட்டுது.
பாரம்பரியத்திற்கு என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்ம வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஐயா பி மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி கலந்த வணக்கத்தையும் மற்றும் அனைத்து மாட்டுகளுக்கும்
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டு பார்.
தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு துணை
சோழவந்தான் இன்ஸ்பெக்டர், சோழவந்தான் இன்ஸ்பெக்டர் போன்ல வாங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
முதலமைச்சர் சார்பாகவும் அனைவருக்கும் சிறப்பு பரிசாக.
மாடு வெற்றி பெற்றது. சாஸ்திரி நகர் எஸ் ஆர் ராஜேஷ் மாடியா. ஊமச்சிகுளம் சாஸ்திரி நகர் எஸ் ஆர் ரமேஷ் மாடு, ராஜேஷ் மாடு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு.
Again, I would like to tell you, this beautiful gold coin is being rewarded by our minister, Murthy sir.
Oomachukulam Shastri Nagar S R Rajesh மாடியா. Oomachikulam Shastri Nagar S R Rajesh மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமனா தம்பி, எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டது தம்பி.
மாடு கழுத்து கயிறை வெட்டிட்டு விட்டுங்க. கழுத்து கயிறோட விடுறீங்க மாடை.
தம்பி, கயிறு கயிறு கழுத்து கயிறோட விடக்கூடாது.
வெட்டுறவங்க கழுத்து கயிறோட விடாதீங்க.
மாடு வெற்றி பெற்றது. PR பேரவை.
நாமக்கல் மாவட்டம் சாரப்பாளையம் ராஜா அவர்களது கோடி.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாடை ஒரு நிமிஷம் பாட்டுங்களேன். அந்த கீழே ரன்வே கிளியர் பண்ணிக்கிறேன். கமிட்டி கமிட்டி மாடை ஒரு நிமிஷம் பாட்டுங்க. கமிட்டி மாடை ஒரு நிமிஷம் பாடுங்க. மாடை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாடுங்க பாடுங்க. இப்ப அந்த
துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவினை சீரும் சிறப்புமிக்க ஏற்பாடுகள் செய்த நம்மளுடைய மண்ணின் மைந்தர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்களுக்கும், சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவினை சிறக்க அனைத்து ஏற்பாடுகள் ஒன்றிணைந்து செய்த நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் வட்டாட்சியர் அவர்களுக்கும், கோட்டாட்சியர் அவர்களுக்கும், அனைத்து அரசு அலுவல் பெருமக்களையும் மற்றும் இவ்விழாவிற்கு பல்வேறு மாவட்டங்களில் அணிதிரண்டு வந்திருக்கக்கூடிய களம் காணுகின்ற காளைகளின் உரிமையாளர்களையும், களம் காணுகின்ற காளைகளை கட்டி தழுவுகின்ற மாடுபிடி வீரர்களையும், பார்த்து மகிழ அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர் பெருமக்களையும் மற்றும் இந்த Jallikattu போட்டியினை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்கின்ற நம்மளுடைய செய்தித்துறை மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் பெருமக்களையும், நேரலைதாரர்களுக்கும், உள்ளூர் வெளியூர் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், புகைப்பட கலைஞர்களையும், அனைத்து அரசு அலுவல் பெருமக்களையும் அனைவரையும் வருக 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 என இருங்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கின்றோம்.